ஒருத்தர் தப்பு செய்யல, அப்போ அந்த தப்பு செய்யாத ஒருத்தனை ஒருத்தன் வந்து பழி சாட்டுறான்னா அவன் பிசாசின் மகன் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா கர்த்தருடைய பிள்ளையா இருந்தா அவன் ஆராய்வான், இவன்ட தப்பு இருக்கா இல்லையான்னு ஆராய்வான். அந்த அவன்ட தப்பு இல்லைன்னு கர்த்தர் உணர்த்தி கொடுப்பாரு. அவன் பிசாசின் மகனா இருக்கிறதுனால என்ன செய்வான்? குற்றம் சாட்டுவான். ஆனால் அவன் பிசாசின் மகன் தெரிஞ்சு போச்சு. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் அந்த இடத்துல எப்படி இருக்கிறோம்? நல்ல பாம்பு மாதிரி சீறி பாயிரமா கொத்துறது போல தாழ்மையா இருக்கிறோமா? பேசுறவன் பேசட்டும், கர்த்தர் பார்த்துக் கொள்வாருங்கிற தாழ்மை இருக்கிறதா? இல்ல அவன் பே அவன் பேசுகிறதற்கு பன் மடங்காக நம்ம பேசி நம்மளுடைய ஆத்துமாவை நம்ம கெடுத்துக் கொள்ளுகிறோமா? நம்ம ஆராய வேண்டும், ஆராய வேண்டும். இப்போ ஒரு இது சொல்றேன். ஒரு சின்ன குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன பிள்ளைங்களை வளர்த்தவங்க, சின்ன பிள்ளைங்கள்ட்ட பழகினவங்க, பா பார்த்து பழகினவங்களுக்கெல்லாம் தெரியும். சின்ன பிள்ளைங்களை ஓங்கி ஒரு அடி அடிங்க, அழுதுட்டு ஓடிடும். எப்படி அழுதுட்டு தாயிட்ட ஓடும். தாயிட்ட ஓடிப்பா என்ன அடிச்சிட்டாங்கப்பான்னு சொல்லும். சின்ன குழந்தைங்க எதிர்த்து அடிக்காது. எப்படி எதிர்த்து அடிக்காது, எதிர்த்து பேசாது. அந்த பிள்ளைகளை போல ஆகணும்னு ஆண்டவர் இந்த நாட்கள்ல எல்லாருக்கும் சொல்றாரு. சிறு பிள்ளைகளை போல ஆகுங்க. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறாரு, நீங்களாம் சிறு பிள்ளைகளை போல ஆகாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லுகிறாரு. இன்றைக்கு எத்தனை பேர் நம்ம சிறு குழந்தைகளா இருக்கிறோம்? எத்தனை பேர் சிறு குழந்தைகளா இருக்கிறோம்? ரொம்ப கம்மி தான். ஏன் அப்படின்னா ஊழியக்காரங்களா இருக்கட்டும், விசுவாசிகளா இருக்கட்டும், ஒருத்தவங்க வந்து நம்மளை பேசுனா நம்மளால பொறுக்க முடியல, மாமிசத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, எரிச்சல் வருது, கோபம் வருது, அடிக்கணும், கொல்லணும், வெட்டணும், இந்த மாதிரிலாம் கோபம் வருது அப்படின்னா நீங்க இன்னும் சிறு பிள்ளையா மாறலன்னு அர்த்தம். நீங்க சிறு பிள்ளையாய் மாறிவிட்டீர்கள் என்றால், இயேசுவின் கரத்தில் செல்ல பிள்ளையாய் நீங்கள் இருந்து விட்டீர்கள் என்றால் இந்த மாதிரிப்பட்ட கோபம் மூர்க்கம் எல்லாம் வராது. கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். உங்களுக்கு ஆப்போசிட்டா ஒருத்தர் எழும்புறானா அவர் பார்த்துக் கொள்வாரு. எனக்கெல்லாம் சில பிரச்சனைகள் வருங்க, எத்தனை பிரச்சனைகள், அதெல்லாம் கட்டுக்கடங்காத பிரச்சனைகள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆவிக்குரியவர்களால், ஊழியக்காரர்களால், இப்படி பல நபர்களால், மெயின் விசுவாசிகளால் பல பாடுகள். ஆனால் நான் செய்கிறது ஒன்றே ஒன்று, எசேக்கியா சொன்னது போல, கர்த்தாவே உம்முடைய செவியை திறந்து கேளும் அப்பா, உம்முடைய கண்களை திறந்து பாரும் அப்பா, அநியாயம் செய்கிறார்கள் ஆண்டவரே. ஏனென்றால் நம்ம பரிசுத்தமா இருந்துட்டு போய் கேட்கணும். நம்ம ஃபுல்லா அக்கிரம சிந்தையை கொண்டு வச்சுக்கிட்டு ஆண்டவரே பாருன்னு பார்க்க மாட்டாரு. நம்ம இருதயம் குழந்தையாய் மாறி ஆண்டவர் சமூகத்துல போய் இருந்து கேட்கும் கிரியை நடந்திருக்கிறதை கண்கூடாக நான் பார்த்திருக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை கண்கூடாக நான் பார்த்திருக்கிறேன்.